வணக்கம். ஒலி எழுத்தில் பிறந்து உருவெழுத்தில் மலர்ந்து சித்திர எழுத்துக்களில் ஒளிர்ந்து உணர்வெழுத்துக்களால் உயர்ந்த தமிழ், பொன்னி நதியில் நடந்த தமிழ் அந்நிய மண்ணில் படர்ந்து அயலகத் தமிழர்கள் அன்றாடம் கொண்டாடும் நிகழ்ச்சிகளின் தொகுப்புதான் DD Tamil வழங்கும் தமிழ் பாலம். தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றோம். தியாகராஜ ஆராதனை விழா பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் இசை ரசனையோடு சங்கமிக்கும் அருமையான நிகழ்ச்சி திருவையாறில். கோடிக்கணக்கான ரசிகர்கள் மனதில் தங்க வைக்கும் ஒரு இசை திருவிழா. இந்த திருவிழா உலகில் வேறெங்காவது நடக்கிறதா? பல ஆண்டுகளாக நாற்பத்தி மூன்று ஆண்டுகளை கடந்து இந்த ஆண்டு நாற்பத்தி நான்காவது ஆண்டு வரும் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை. எங்கு? இப்படிப்பட்ட ஒரு கேள்வி நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் அந்த இடத்தை நோக்கி நாம் நகர்கிறோம். இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூற்றி ஆறில் ஒரு அழகிய நகரம், மிக சிறப்பான நகரம், கோஹோகா என்ற ஒரு அருமையான நதி. அந்த நதி கரையோரம் எழுந்த நகரம்தான் கிளீவ்லேண்ட். அந்த கிளீவ்லேண்ட் நகரத்துக்கு என்ன சிறப்பு? முதல் முதல்ல நீராவி கார்களுடைய அணிவகுப்பு. அது மட்டுமா, ராக் அண்ட் ரோல் அதனுடைய உலகின் தலைமையகம், அந்த இசைக்கான தலைமையகம்.
Thiru we we Sundaram, Cleveland Sundaram என்றால் உலகமே அறியும், உலகத் தமிழர்கள் அறிவார்கள். கிளீவ்லேண்ட் சுந்தரம், ஆர் பாலசுப்ரமணியம், கோமதி பாலசுப்ரமணியம் இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஒரு அழகான கிளீவ்லேண்ட் ஆராதனை குழு என்று ஆரம்பித்து மிகச்சிறந்த பக்தி பாடல்கள் இன்னிசை நிகழ்ச்சிகளை கொஞ்சம் கொஞ்சம் பேரை வச்சு நடத்தி கொண்டிருந்தார்கள். அதில் சரோஜா பாலசுப்ரமணியம் ஒருத்தருடைய முதல் கச்சேரி, அதுக்கு ஒரு எழுபத்தைந்து பேர் மட்டும்தான் இருந்தாங்க. ஆனால் பாருங்கள், ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு உலக இசையிலே மிக உன்னதமான நாள். கிளீவ்லேண்ட் பல்கலைக்கழக மண்டபத்தில் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள். அன்று முதல் ஆரம்பம் கிளீவ்லேண்ட் தியாகராஜ ஆராதனை விழா. அதனுடைய ஒரு சில காட்சிகள், பஞ்சரத்ன கீர்த்தனையை இப்பொழுது பார்ப்போம். மீண்டும் தொடர்வோம்.
நன்மையும் செல்வமும் நாள் நல்குமே. நன்மையும் நன்மையும் செல்வமும் நாள் நல்குமே. திண்மையும் பாபமும் திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே. ஜன்மமும் மரணமும் ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே. ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே தீருமே. இம்மையே ராமா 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 இமய ராமா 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 வென்ற இரண்டெழுத்தினால் ராமா வென்ற இரண்டெழுத்தினால் இரண்டெழுத்தினால் நன்மையும் நல்குமே திண்மையும் பாபமும் தேருமே ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே இமய ராமா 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 ராமா. ராமனை பஜித்தால் நோய்வினை தீருமே. ராமனை பஜித்தால் நோய்வினை தீருமே. ராமனை பஜித்தால் நோய்வினை தீரும்.
வீண் சஞ்சலம் அகன்றிடுமே.
ராமனை
பஜித்தால்
நோய்வினை தீரும். வீண் சஞ்சலம் அகன்றிடுமே. சீதாராமனை கண்ணா ராமனை
கண்ணால் காண்போமில்லே பிறந்த பயன் அடைவோம்.
சீதாராமனை
கண்ணால் காண்போமில்லே பிறந்த பயன் அடைவோம்.
துன்பமோடில்
துன்பமோடில் கலந்தது பிரபஞ்சம். துன்பமோடில் கலந்தது பிரபஞ்சம்.
துன்பமோடில்
கலந்தது பிரபஞ்சம்.
துன்பமோடில் கலந்தது பிரபஞ்சம். துன்பமோடில் கலந்தது பிரபஞ்சம். வெயிலில்லையே
நிழலில் இன்பமும் வெயிலில்லையே நிழலில் இன்பமும் உண்டோ, வெயிலில்லையே நிழலில் இன்பமும் உண்டோ, துயரில்லையே ஐயனை நினைப்பாருண்டோ, துயரில்லையே ஐயனை நினைப்பாருண்டோ, துயரில்லையே ஐயனை நினைப்பாருண்டோ. சோதனை தீயில் புடமிடுவான், சோதனை தீயில் புடமிடுவான், இறங்கி தூக்கி எடுத்தானந்தம் அளித்திடுவான், இறங்கி தூக்கி எடுத்தானந்தம் அளித்திடுவான். அவன் நாமாமிருதம் பிணிக்கு திவ்யௌஷதம், அவன் நாமாமிருதம் பிணிக்கு திவ்யௌஷதம், அவன் நாமாமிருதம் பிணிக்கு திவ்யௌஷதம். ஹரே ராம் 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 சீதா ராம் ராம் ராம், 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 ஹரே ராம் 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 சீதா ராம் ராம் என்றே ராமனை பஜித்தால் நோய்வினை தீரும், வீண் சஞ்சலம் அடைந்திடுமே. சீதாராமனை கண்ணால், ராமனை கண்ணால் காண்போம் என்றே பிறந்த பயன் அடைவோம், பிறந்த பயன் அடைவோம், பிறந்த பயன் அடைவோம்.
உலக இசை ரசிகர்களுக்காக ஒரு மிகப்பெரிய இசை சங்கமமாக, ரசனை மிகு திருவிழாவாக கிளீவ்லேண்ட் we we Sundaram அவர்கள் ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சி பல ஒவ்வொரு ஆண்டும் பல புதிய வடிவங்கள், ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் சென்னையில் உள்ள இசை திருவிழாவின் போது அங்குள்ள மிக பிரபலமான, அது மட்டுமல்லாமல் வளர்ந்து வரும் கலைஞர்களையும் இங்கு வரவழைத்து அவர்களை பல்வேறு சபாக்களில் சென்னையில் இசை விழாவில் ஈடுபடச் செய்தார் we we Sundaram. Thiru we we Sundaram இந்த அமைப்பை ஆரம்பித்த விதம், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அங்கு சென்ற அந்த நினைவலைகளோடு, மேலும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் பேர் இந்த இசை விழாவுக்கு வருகிறார்கள். அவர்களில் ஒரு பத்து சதவீதம் பேர் ஆர்வத்தோடு கற்றுக்கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் பத்து பதினைந்து பேர் உலக அளவிலே மின்னுகிறார்கள். அவர் சொல்லுகிறார்,
வணக்கம்.
என் பெயர் V V Sundaram. D D Tamil Tamil Palam என்றும் இந்த ஊடகத்தின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாவது வருடம் முதல் முறையாக நான் அமெரிக்காவுக்கு சென்றேன். அதிலிருந்து கடந்த ஐம்பது வருடத்துக்கு மேலாக கலைத்துறையில் ஓரளவு ஈடுபட்டிருக்கிறேன் என்று கூற வேண்டும். பாரம்பரியமான கலைகளில் பரதநாட்டியம், கர்நாடக சங்கீதம், ஹிந்துஸ்தானி சங்கீதம் இவற்றில் ஓரளவு ஈடுபாடு உண்டு. எங்களுடைய ஒரு கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்கிறது என்னன்னாக்க, நல்ல வித்வான்கள் விதூஷிகளை வருடா வருடம் அமெரிக்காவுக்கு அழைத்து சென்று ஒரு இருபதிலிருந்து இருபத்தைந்து இடங்களில் அவர்கள் கச்சேரிகள் ஏற்பாடு பண்ணி அவர்களை அந்த அமெரிக்காவில் இருக்கும் இந்தியர்களுக்கு மட்டும் இல்லாமல் அங்கு அமெரிக்காவில் வாழும் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இந்த சங்கீதத்தையும் இந்த நாட்டியத்தையும் அறிமுகம் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கொள்கை, எங்களுடைய பணியாக செய்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு ஒரு ஆஃப் ஷூட் என்று சொல்ல வேண்டும். அதுதான் கிளீவ்லண்ட் தியாகராஜா ஃபெஸ்டிவல். இன்றைக்கு உலக அளவில் ஓரளவு பெருமையாக பேசப்படும் இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வந்து உலகத்திலேயே அட்லீஸ்ட் அமெரிக்காவிலேயே ரொம்ப பெரிய ஒரு விழா என்று சொல்லக்கூடிய கிளீவ்லண்ட் தியாகராஜா ஃபெஸ்டிவல் நீங்கள் வந்து பார்த்தானாக்க, அந்த துவக்க நாள் என்று பஞ்சரத்னம் பாடும் நாள் என்று மேடையில் பஞ்சரத்னம் பாடுறதுக்கு கிட்டத்தட்ட நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு பேர் இருப்பார்கள். ஆடியன்ஸ்லேருந்து பார்த்தானாக்க ஐயாயிரம் பேர் இருப்பாங்க. இதை பார்த்து நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் நமக்கு. இதென்ன இவ்வளவு தூரம் ஒரு பாரம்பரியமான சங்கீதத்துக்கு இவ்வளவு தூரம் ஒரு வரவேற்பு இருக்கிறதே என்று சொல்லி. ஆனால் அதனுடைய ஆரம்ப காலத்தை அந்த கட்டத்தை பார்த்தேன்னாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் நான் வந்த வருஷம் எழுபது எழுபத்தொன்று அந்த காலத்திலலாம் அதிகமாக இந்தியர்கள் கிடையாது அங்கே. அப்போ வந்து இமிக்ரேஷன் பண்ணிட்டு அமெரிக்காவில் வந்து கல்லூரிகளில் படிக்க வர்றதுக்கோ இல்லைனாக்க வேலை வாய்ப்பை தேடி வர்றதோ அந்த மாதிரி இருக்கிற இந்தியர்கள், அதுவும் சவுத் இண்டியன்ஸ் தமிழர்கள் இல்லைனாக்க தெற்கிந்தியர்கள் என்று சொன்னால் அதை விட கம்மி. அதுலேயும் ஒரு சங்கீதம் ஒரு நாட்டியத்தில் ஈடுபாடு உண்டு என்று சொல்லக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருப்பாள். அப்பேற்பட்ட காலகட்டத்தில் வந்து ஒரு கச்சேரி, ஒரு நடனமோ இல்லைனாக்க ஒரு கலை சங்கீத கச்சேரியோ நடக்கிறது என்றால் ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது பேர் இருந்தானாக்கே அது ஒரு பெரிய விஷயம். அப்போது மகத்தான வெற்றின்னு தான் நாங்கள் கூறுவோம். அந்த மாதிரி டிக்ளேர் விக்ட்ரி அப்படிம்போம் ஐம்பது பேர் வந்தாச்சுனாக்க. இன்றைக்கி வந்து நம்ம சொல்கிறோம் வந்து அமெரிக்காவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அமெரிக்கா கனடா ரெண்டு இடத்துலையுமே எடுத்துக்கலாமே, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது இசைக்குழுக்கள் வருது. ஒரு நாலஞ்சு பரதநாட்டிய கலைஞர்கள் வருகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கச்சேரி ஒருத்தர் ஒருத்தருக்கும் நடக்கிறது.
அமெரிக்காவில் மட்டுமே ஒரு ஒரு வருஷத்துலேருந்து பார்த்தானாக்க ஒரு முந்நூறு இரநூறுலேருந்து முந்நூறு கலைஞர்கள் இந்தியாவிலேருந்து வரா. அவர்களுக்கு வரவேற்பும் இருக்கிறது. அந்த கலையை வந்து போஷிக்கிறதுக்கும் ஆதரிக்கவும் ஜனங்கள் இருக்கிறார்கள். அதுக்கு ஒரு மனப்பான்மையும் இருக்கிறது. இது எப்படி வந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தானாக்க, முக்கியமான காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது எழுபது எழுபத்தொன்னில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியர்கள் அமெரிக்காக்குள்ளே வர ஆரம்பித்த காலத்தில் அமெரிக்கா வந்து ரொம்ப ஒரு உங்களுக்கு சுதந்திரம் எவ்வளோ வேணாலும் கொடுக்கும். நீங்கள் எந்த அளவு வேணாலும் உங்கள் ஆற்றலை காமிக்கலாம், ஒரு லிமிட் கிடையாது. எந்த அளவுக்கு வேணாலும் வாழ்க்கையில் முன்னேறலாம். உங்களுடைய ஒரு ஆர்வம், உங்களுடைய உத்வேகத்தை பொறுத்து நீங்கள் எவ்வளவு தூரம் அச்சீவ் பண்ண முடியுமோ அதை அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறது அங்கே உண்டானது. அதே சமயம் அந்த ஃப்ரீடம்னு சொல்கிறோமா இல்லையா, அந்த சுதந்திரம் இருக்கு இல்லையா, அதுவே நமக்கு வந்து ஒரு எதிரியாகவும் வர்றதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. எந்த அளவு சுதந்திரம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஓரளவு கட்டுப்பாடு குறைந்தால் அடுத்த ஜெனரேஷன் தலைமுறையில் உண்டான குழந்தைகள் அங்கே வளர்கிறவாளுக்கு வந்து கட்டுப்பாடு இல்லாமல் போய்விடுமோ என்ற ஒரு அச்சம் இருந்தது. அதில் முதல் முதலாக அதை தீர்க்க வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணினார்கள் என்றால், ஒவ்வொரு ஊர்லேயும் கோவில் கட்ட ஆரம்பித்தார்கள் இந்தியர்கள். ரொம்ப ரொம்ப சிரமமான கட்ட காலம் அந்த காலத்தில், அந்த கஷ்டம் அந்த காலத்தில் நீங்கள் பார்க்கணுன்னாக்க, ஏன்னா நிறைய வருமானம் கிடையாது, நிறைய இந்தியர்களும் கிடையாது சப்போர்ட் பண்ணும்போதும். ஆனால் அந்த வருங்கால தலைமுறையை பார்த்து கொண்டோ அவர்களுக்கு ஒரு ஒரு பிடித்தம் வேணும். நம்முடைய ஒரு ஹெரிட்டேஜில், நம்முடைய வேல்யூ சிஸ்டத்தில் அப்போ புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த கோவில்களை ஆரம்பித்தோம். முதல் முதல்ல வந்த கோவில் வந்து நியூயார்க்கில் வந்து பிள்ளையார் கோவில், ரெண்டாவது பிட்ஸ்பர்க்கில் வெங்கட வெங்கடேச பெருமாளுடைய கோவில் இப்படின்னு ஆரம்பித்து இன்றைக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் கோயில்கள் இருக்கிறது அமெரிக்காவில். இந்த கோவில்களில் வந்து முதல்ல ஆரம்பித்தது இசை பயிற்சி, அப்புறம் நடன பயிற்சி. அதுக்காக இந்தியாவிலிருந்து வித்வான்களை வரவழைச்சி இது பண்ண ஆரம்பித்தார், கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தார். காரணம் என்னன்னாக்க, இந்த குழந்தைகள் அமெரிக்காவில் வளர்கிற குழந்தைகளுக்கு இது மூலமாக, இந்த ஒரு நம்முடைய பாரம்பரியமான கலைகள் மூலமாக அதில் ஒரு பிடித்தம் வந்து ஓரளவு பாதை விலகாமல் செல்வார்கள்ங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வீண் போகலை. இன்றைக்கு அமெரிக்காவில் பார்த்தீர்கள் என்றால் ஒராவது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஜெனரேஷன், சக்ஸஸ்ஃபுல் ஒரு எத்னிக் குரூப் அப்படின்னு பார்த்தா அது இந்தியன் கம்யூனிட்டி தான்.
இந்தியன் கம்யூனிட்டியில் உண்டான குழந்தைகள் எல்லாருமே ரொம்ப நன்னா படிக்கிறார், ரொம்ப நல்ல அச்சீவர்ஸ், ஒரு நல்ல வேலைக்கு போகிறார்கள், அங்கே ஒரு நல்ல ஒரு பேர் எடுக்கிறார்கள், பல நிறுவனங்களுக்கு தலைவர்களாக வருகிறார்கள். இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னாக்க, அடிப்படையில் நம்முடைய கலாச்சாரியம், நம்முடைய ஒரு ஹெரிட்டேஜ், அதை இந்த கோவில்கள் மூலமாக அந்த குழந்தைகளுக்கு கொடுத்தது தான் என்கிறது என்னுடைய திடமான நம்பிக்கை. இதை மறக்க மறுக்க முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு கோவிலில் நான் வந்து அறங்காவலராக, ட்ரஸ்டியாக இருந்திருக்கிறேன், இப்பவும் இருந்து கொண்டு இருக்கிறேன். அந்த விதத்தில் எனக்கு தெரியறது எந்த அளவு இது வந்து இந்த குழந்தைகளுடைய வளர்ச்சியை வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக அதை தாக்கம் செய்கிறது என்று சொல்லி. அப்படி பார்க்கும் பொழுது இந்த சங்கீதமும் நடனமும் பரதநாட்டியமும் வந்து அபாரமான வளர்ச்சி அமெரிக்காவில் பெற்றிருக்கிறது. மறைந்த வித்வான் பி எஸ் நாராயணசாமி அவர்கள் ஒன்று ஒரு தடவை சொன்னார், மறக்க முடியாது. இப்படியே போனாக்க அடுத்த ஒரு எம் எஸ் சுப்பலட்சுமி அமெரிக்காவிலேருந்து தான் வரப்போகிறார், அடுத்த ஒரு பாலக்காடு மணி ஐயர் மிருதங்கத்துக்கு அமெரிக்காவிலேருந்து தான் வரப்போகிறார், அடுத்தாப்புல ஒரு லால்குடி ஜெயராமன் வயலினுக்கு அமெரிக்காவிலேருந்து வரப்போகிறார், ஒரு நடனத்துக்கு ஒரு பாலசரஸ்வதி அங்கேருந்து தான் வரப்போகிறார். ஏன்னா அந்த அளவு ஒரு நம்முடைய இசையிலையும் நாட்டியத்திலையும் அங்கே வளர்கிற குழந்தைகள் அவ்வளவு தூரம் ஒரு கமிட்மெண்ட்டோடு இருக்கா. அந்த லோக்கல் டீச்சர்ஸ்னு சொல்கிறோமா இல்லையா, அவள் கொடுக்குற ஒரு ஊக்கம், அவள் பண்ணுற ஒரு பெரிய பணிங்கிறது மகத்தானது. அவர்கள் தான் அந்த ஆரம்பத்தில் அஸ்திவாரத்தை போடுறதுங்கிறது அவள் தான். அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கிற பெரிய வித்வான்கள்கிட்ட வந்து பாட்டு கற்றுக்கலாம், நடனம் கற்றுக்கலாம். ஆனால் அந்த ஊக்கத்தை கொடுக்கறது, ஒரு ஆர்வத்தை கொடுக்கறதுங்கிறது இந்த லோக்கல் டீச்சர்ஸ். அது மூலமாக இன்றைக்கு பார்த்தானாக்க ஒரு கன்சர்வேட்டிவாக சொல்கிறதுனாக்க கிட்டத்தட்ட ஒரு இருபதனாயிரத்திலிருந்து முப்பதினாயிரம் பேர்கள் நடனமும் பாரம்பரியமான இசையும் அமெரிக்காவில் கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். அதில் வந்து அட்லீஸ்ட் மினிமம் கன்சர்வேட்டிவாக ஒரு பத்து சதவீதமாவது, அதாவது ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு ஐயாயிரம் பேர் வரைக்கும் நிச்சயமாக இந்த துறையில் வந்து கொஞ்சம் சீரியஸாக வரணும் அப்படின்னு மெனக்கிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு ஃபெஸ்டிவல்னாக்கே நீங்கள் கிளீவண்டில் வந்து ஒன்று பார்க்கணும். என்னென்னா, குரூப் குரூப்பாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவான். நெய்வேலி சந்தானகோபாலன் சார், அவர் வந்து கிட்டத்தட்ட இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு ஸ்டூடெண்ட்ஸை மேடையில் ஏற்றி காயர் மாதிரி ப்ரெசன்ட் பண்ணுவார். பாபநாசம் அசோக் ரமணி, வித்வான் சசிகிரண் அப்படின்னு அடுக்கிண்டே போகலாம். இவ எல்லாரும் வந்து வ வருஷா வருஷம் பல மாணவர்களை தயார் செய்து அவர்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். இது எதுக்காக சொல்கிறேன்னாக்க, இந்த கலை வளர்கிறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது வந்து இந்த புலம் பெயர்ந்து வெளிநாட்டில் இருக்கிறார்கள் இல்லையா, அந்த இந்தியர்களுடைய குழந்தைகள்கிட்ட நிறையவே பார்க்கலாம். அந்த விதத்தில் வந்து இந்த டிடி தமிழுடைய தமிழ் பாலம்ங்கிறது வந்து இந்த அயல் நாட்டில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அவர்களுடைய இந்த ஒரு கலை ஆர்வத்தையும் ஓகே அவர்களுடைய குழந்தைகளுடைய கலை வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏனென்றால் இவர்கள் இந்த இந்த புலம்பெயர்ந்து வெளிநாட்டில் இருக்கும் இந்த இந்தியர்களுக்காக எந்த மாதிரி நிகழ்ச்சிகளை கொடுக்க வேண்டுமோ அந்த நிகழ்ச்சிகள் பாரம்பரியம் மாறாமல் தலை சிறந்த கலைஞர்களுடைய ஒரு ஒத்துழைப்போடு அவர்களுடைய அறிவுரையோடு அந்த நிகழ்ச்சிகளை அவர்களுடைய அவர்களுடைய ஒரு சௌகரியத்துப்படி, அது எதுக்கு சொல்கிறேன்னா, இங்கே வந்து காத்தால எட்டு மணிக்கோ ஒன்பது மணிக்கோ போட்டானாக்க ஒரு நிகழ்ச்சியை போட்டானாக்க அது அமெரிக்காவில் ராத்திரியாக இருக்குங்கிறதுக்காக ராத்திரி ஒரு மணிக்கு அந்த நிகழ்ச்சிகளை திருப்பி மறு ஒலிப்பதிப்பு செய்கிறார்கள். ஏன்னா இந்த இந்த கலை வந்து இந்த விதத்தில் இந்த டிடி தமிழுடைய தமிழ் பாலம்ங்கிற அமைப்பு வந்து செய்து கொண்டிருக்கும் தொண்டுங்கிறது வந்து நம்ம எல்லாரும் பாராட்ட வேண்டிய ஒரு மகா பெரிய தொண்டு என்று கூற வேண்டும். அதனால் இந்த கலைங்கிறது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் பல நாடுகளில் மிகச் சிறப்பாக மிளிருங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
மிக அருமையான கிளீவ்லேண்ட் தியாகராஜ ஆராதனை விழா காட்சி பதிவுகளை நாம் கண்டுகளித்தோம். கிளீவ்லேண்ட் திரு வி வி சுந்தரம் அவர்களோடு மிக அருமையான அவருடைய பதிவுகளை கேட்டு மகிழ்ந்தோம், பாராட்டுகின்றோம். நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய பதிவுகளை நீங்கள் அனுப்பலாம். நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி இதோ. மின்னஞ்சல் உங்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. திரையில் எழுதுங்கள். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பல நாடுகள், பல இடங்கள், பல நிகழ்ச்சிகள். மீண்டும் டிடி தமிழின் தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.